திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி 19ஆம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் 27ஆம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் 10ஆம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் 12ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். 4 கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த 4 கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான karthigai matha palanகளை பத்தி பார்க்கலாம். கடக ராசி ராசிக்குள்ள இருந்த குரு பகவான் 19ஆம் தேதிக்கு மேல ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு போக போகிறார். வக்ரகதி. அப்ப கடகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா 9ஆம் அதிபதியே நீசத்தன்மையில் இருக்கார். அவர் 6ஆம் அதிபதியும் ஆகிறார். அப்ப 16ஆம் தேதிக்கு மேல இருந்து உங்களுக்கு இந்த வக்ரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். 12ஆம் வீட்டுக்கு உண்டான தன்மைகளை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடும். 19ஆம் தேதியாக இருந்தாலும் 2-3 நாளைக்கு முன்னாடி இருந்து அதை தொடர ஆரம்பிச்சிடும். அப்ப 6ஆம் இடங்கிறது வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வேலை, இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள்ல கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. அடுத்தது பாருங்க, ரெண்டாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 5ஆம் வீட்டுல இருக்கிறார். 2 குடையவர் 5ல் இருந்தால் பொருளாதாரம் வளரப்போகுது. உங்க பேச்சுக்கு மதிப்புண்டு, தெய்வ அனுகிரகம் உண்டு, பண வரவு நிச்சயமா உண்டு. 5ஆம் இடங்கிறது குலதெய்வ ஸ்தானம். இப்ப குலதெய்வத்துக்கு உண்டான வழிபாடுகள் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்தது 3 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 4ஆம் வீட்டுல இருக்கார். அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேல அவரும் 5ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்ப 3 குடையவர் 4ஆம் வீட்டுல இருந்த முயற்சிகள் கை கூட போகுது, லாபங்கள் பெருக போகுது. எப்படி இருந்தாலும் சுக்கிரன் 20ஆம் தேதிக்கு மேல இங்க வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குது, 11ஆம் இடத்தை. அதிக லாபங்கள், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது.
கூட பிறந்தவர்கள் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குது அவங்களுக்குள்ள அப்படின்னா அதெல்லாமே ஒரு சுமூகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு கொடுக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்க ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம் இதெல்லாமே சிறப்பா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் வீட்டிலே இருக்க போகிறார். அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா அவர் 5ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். வெளிநாடு வெளியூர் பயணங்கள், தேவையில்லாம இருந்து வந்த மனக்கவலைகள் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள், தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள், ஒரு நிம்மதியான தூக்கம், உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்றது, மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது 5 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கார். அப்ப 5 குடையவர் 5ஆம் வீட்டிலே இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தியாக போகுது. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசம் 4 கிரகங்களுமே 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்துல இருக்கு. அப்ப அதிர்ஷ்டம் பெருக போகுது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா திடீர் பண வரவு, ஷேர் மார்க்கெட் யோகம், யூடியூப் வருமானம், வெளிநாட்டு வருமானம், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். உங்களுடைய முப்பிறவியுடைய நல்ல புண்ணியங்கள் எல்லாமே இந்த மாசம் செயல்படும். ஏன்னா 5 கூட 5லயே குலதெய்வம் அருமையா இருக்குது. குரு பகவானை பத்தி நம்ம சொல்லிட்டோம். குரு வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு போறதுனால சுப விரயங்கள் நிச்சயமா உண்டு. திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மாசம் நடக்கும். அடுத்து சனி பகவானும் பாத்துட்டீங்கன்னா வக்ர கதியை அடைகிறார். அதாவது வக்ர நிவர்த்தி அடைகிறார் 12ஆம் தேதிக்கு மேல. அப்ப 12ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா வக்ரம் இல்லாத ஜாதகருக்கு யோக காலம் தொடங்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது, கணவன் மனைவிகள் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கிறது, கண்டங்கள் விலகிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சனி வக்ரமானவர்கள் ஒரு 12ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கோங்க. பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்டது, திருமணம் சார்ந்தது, கணவன் மனைவிக்குள்ள இதுல இருந்து வந்தது எல்லாமே 12ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். 12ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆகும், அவ்வளவுதான். கடகத்துக்கு முழுக்க முழுக்க எல்லா கிரகங்களும் 5ஆம் வீட்டுல இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமே. நிம்மதியான உறக்கம் நிச்சயமா உண்டு. நல்ல மனசு இருக்கும், நல்லா தெளிவா யோசிப்பாங்க. மனசுல இருக்கக்கூடிய வருத்தங்கள் எல்லாமே விலகி ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தேவையில்லாத கெட்ட பெயர், வாக்குவாதங்கள் இதெல்லாமே விலக போகுது. தெளிவான மனோநிலையோட இந்த மாசம் பயணிக்க போறீங்க. இதெல்லாம் கடகத்துக்கு இந்த மாசம் உண்டு. தைரியமாக இருக்கலாம். நன்றி. இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இதை விட இனிமே நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நன்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.